Welcome to the AutoCAD tutorial. Here we are going to learn about the simple AutoCAD commands and how to create a plan. நம்ம plan எப்படி create பண்ண போகிறோம், PDF எப்படி சேவ் பண்ண போகிறோம், ஒரு plan create பண்ண என்னென்ன கமாண்ட், பேசிக் கமாண்ட் எல்லாமே வேணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். So let's move to the video. Don't forget to subscribe and give a like. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, AutoCAD open பண்ணிவிட்டு தென் நம்ம நியூங்கிறத கிளிக் பண்ண போகிறோம். That means ஒரு நியூ drawing page நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது நம்மளோட பில்டிங் பிளான் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து drawing 1, drawing 2 நம்ம எப்படி வேணுமோ சேவ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம சேவ் பண்ணும்போது நம்ம அதை எப்படி வேணால் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு Rectangle வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து யூனிட் செட் பண்ண போகிறோம். அதாவது ஃபீட் Inches வேணுமா, எதில் வேணுங்கிற யூனிட் செட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து யூஎன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த டைப்பில் வந்து இன்ஜினியரிங் செலக்ட் பண்ணிவிட்டு யூனிட் ஸ்கேலில் வந்து மில்லிமீட்டர், மீட்டர் நமக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இன்ச்சஸ் செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்தியாவில் வந்து இன்ச்சஸ் அண்ட் ஃபீட் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ட்ராயிங் கொடுக்கும்போது நம்ம ஃபீட் இன்ச்சஸ் தான் கொடுப்போம். ஸோ இன்ச்சஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு Rectangle கமாண்ட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது RECன்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா Rectangle command session box open ஆகிடும். அதில் வந்து நம்ம ஒரு கார்னரை சூஸ் பண்ணிவிட்டு தென் வந்து டைமென்ஷன்னு கீழே இருக்கும், அதை டி சூஸ் பண்ண போகிறோம். ஸோ டின்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து லென்த்து கேட்குது. ஸோ லென்த்து வந்து நான் ஒரு 27 feet 9 inches அது வந்து நம்ம கரெக்டாக கீபோர்டில் வந்து கொடுத்துடணும். ஸோ 27 feet 9 inches கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லென்த் செலக்ட் பண்ண சொல்லுது. ஸோ லென்த் வந்து நான் 30 feet கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம 30 feet 4 inches நம்ம என்ன வேணுமோ அதை கொடுத்தோம் அப்படின்னா என்ட்ரு கொடுத்தா ஸோ வந்து Rectangle வந்து க்ரியேட் ஆகிடும். லென்த் வித் கொடுத்துட்டு நம்ம என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா Rectangle வந்து க்ரியேட் ஆகிடும். நம்ம எந்த சைடு வேணுமோ அதை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைக் this நான் பண்ணுறது மாதிரியே வந்து நீங்களும் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அதை ப்ளேஸ் ஆகிடும். நான் வந்து 40 feet 3 inches வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி Rectangle எந்த வேணும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் Line கமாண்ட் யூஸ் பண்ணியுமே வந்து ட்ரா பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் வந்து Offset கமாண்ட் வந்து கொடுக்க போகிறேன். Offset கமாண்ட் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வால் வந்து திக்னஸ் கொடுப்போம். நம்ம ஒரு drawing கொடுக்குறோம் அப்படின்னா வாலோட திக்னஸ் வந்து கொடுத்தா வந்து drawing வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வந்து நான் Offset OFFனு கிளிக் பண்ணி என்ட்ரு கொடுக்குறேன். தென் வாலோட திக்னஸ் வந்து நான் செலக்ட் பண்ணணும். ஸோ வந்து இந்தியாவில் வந்து வாலோட திக்னஸ் வந்து நம்ம 9 inches வந்து மேக்ஸிமம் கொடுப்போம். அதாவது outer wall thickness 9 inches, inner wall thickness வந்து 6 inches கொடுப்போம். ஸோ அவுட்டர் வால் திக்னஸ் வந்து 9 inches கொடுத்துட்டு நான் வந்து என்ன இன்வெர்ட் வேணுமா அவுட்வர்ட் வேணுமா, ஸோ இன்வெர்ட் நம்ம கொடுக்குறேன். இன்வெர்ட் கொடுத்து என்ட்ரு கொடுக்குறேன். என்ட்ரு கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து 9 இன்ச்சஸ்க்கான வால் வந்து க்ரியேட் ஆகிடும். அண்ட் வந்து நான் Line கமாண்ட் கொடுக்குறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாப் ரைட் கார்னரில் ஒரு ஹால் வந்து ட்ரா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து Line கமாண்ட் கொடுத்து ஸோ ஒரு எண்லேருந்து ஒரு 8 இன்ச்சஸ், அதாவது நம்ம டோர் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 8 இன்ச்சஸ் வந்து சும்மா அந்த ப்ரொஜெக்ஷன் இருக்கணும் தான் 8 இன்ச்சஸ் கொடுத்து என்ன பண்ணுறேன், ஒரு 3 feet door, அதாவது மெயின் டோர் வந்து 3 feet இருக்கணும். ஸோ 3 feet door வந்து நான் கொடுக்குறேன். 3 ஃபீட்னு 3 ஃபீட்டுன்னு டைப் பண்ணிவிட்டு நம்ம என்ட்ரு கொடுத்தோம்னா 3 ஃபீட் வந்து க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ணுறேன். நம்ம கேட்பீங்க வால் ஓப்பனிங் வந்து நம்ம காமிக்க டோரை ஓப்பனிங் காமிக்கிறோம் நீங்கள் கேட்பீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், Trim கமாண்ட் ஒரு யூஸ் பண்ண போகிறோம். டிஆர்னு என்ட்ரு பண்ணி என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா Trim கமாண்ட் ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணணுமோ கட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு க்ளோஸ்டாக இருக்கணும், இல்லை அப்படின்னா மொத்த வாலுமே கட் ஆகிடும். ஸோ நான் பண்ண மாதிரியே பண்ணுங்க. Trim கமாண்ட் கொடுத்து ஒரு இடத்த கிளிக் பண்ணி இது பண்ணிங்கன்னா இது வந்து க்ளோஸ் ஆகிடும். அண்ட் then வந்து நம்ம ஹால் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த எண்ட் வந்து நம்ம 16 ஃபீட் வந்து நம்ம ஹால் வேணும். ஸோ இந்த எண்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைட் ட்ராக் பண்ணி ஆர்த்தோ மோடு வந்து இன்றைக்கி ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த சைட் கிளிக் பண்ணிவிட்டு 16 ஃபீட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா வந்து 16 ஃபீட்டுக்கு ஒரு லைன் ட்ரா ஆகிடும். அதே மாதிரி கீழே ட்ராக் பண்ணி 16 ஃபீட் அப்படி கொடுத்தீங்கன்னா 16 ஃபீட்டுக்கு இன்னொரு வந்து ஓப்பன் ஆகிடும். அண்ட் then இதை முடிச்சதுக்கப்புறம் அது சேம் அதே மாதிரி Offset க்ரியேட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வால் இன்ச் இந்த இன்னர் வாலோட இதை வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். இன்னர் வால் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொன்னேன், 6 இன்ச்சஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 6 இன்ச்சஸ் Offset க்ரியேட் பண்ணி 6 இன்ச்சஸ் அப்படின்னு நம்ம டைப் பண்ணிவிட்டு 6 இன்ச்சஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு அந்த நம்ம எந்த வால் வந்து வேணுமோ அப்படின்னா அதை கிளிக் பண்ணி நம்ம இன்னர் சைடில் கொடுத்துக்கலாம். இன்னர் சைடு அவுட்டர் சைடு நம்ம எது வேணுமோ அப்படி கொடுத்து ஸோ வந்து கொடுத்தோம் அப்படின்னா வால் வந்து க்ரியேட் ஆகிடும். இந்த வாலில் வந்து சின்னதாக நம்ம வந்து அந்த ஓப்பனிங் காமிக்கணும். வால் வந்து என்றைக்குமே அந்த கண்டினியூஸ் வாலாக தான் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ்லாம் இருக்காது. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா Trim கமாண்ட் யூஸ் பண்ணி அதே இந்த ஓப்பனிங் கொடுக்குறோம். ஸோ டிஆர்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்து ஜஸ்ட் எந்த இடத்துல நம்ம அந்த லைன்ஸ் வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணோம் அப்படின்னா வந்து இது வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் ட்ராயிங் கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் வந்து கொடுக்கணும். நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுங்க. ஸோ நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். தென் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டோர்ஸ்லாம் ஃபஸ்ட்டே கொடுக்க மாட்டோம். நம்ம ஓப்பனிங்ஸ் மட்டும் க்ரியேட் பண்ணுவோம். நம்ம ரூம்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் தான் டோர் எப்படி விண்டோ வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். தென் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து டாய்லெட் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். மீன்ஸ் பாத்ரூம் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து அதே மாதிரி லைன் கமாண்ட் யூஸ் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ வந்து 4.4 feet 7.5 inches அப்படின்னா 4.5 அடிக்கு வந்து லென்த்து. ஸோ வந்து இந்த எண்ட் டு எண்ட் வந்து நம்ம இது கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி திரும்ப Offset கமாண்ட் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப ஒரு அவுட்டர் வால் வந்து இன்னர் வால் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். That means 6 இன்ச்சஸ்க்கு ஒரு வால் க்ரியேட் பண்ண போகிறோம். 6 இன்ச்சஸ்க்கு வால் க்ரியேட் பண்ண போகிறோம். நம்ம 6 இன்ச்சஸ் கிளிக் பண்ணி லைனை கிளிக் பண்ணி நம்ம will inner R outer எது வேணுமோ அந்த கிளிக் பண்ணி நம்ம வால் க்ரியேட் பண்ணிட்டோம். தென் அதே மாதிரி நம்ம வால் ஓப்பனிங் இருக்கணும். அதுக்கு வந்து Trim கமாண்ட் யூஸ் பண்ணி ஒரு இடத்த கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறோம்.
ஸோ நம்ம வந்து டாய்லெட்டுக்கான ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிட்டோம். அதுக்கு டோர் க்ரியேட் பண்ணுறோம். Same as main door create பண்ண மாதிரி நம்ம வந்து டோர் க்ரியேட் பண்ணுறோம். இப்போலாம் வந்து டோர் வந்து நமக்கு என்ன சைஸ் வேணுமோ நம்ம சைஸ் நம்ம வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 8 இன்ச்சஸ்க்கு வந்து சும்மா ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு 2.5 feet, sorry 2.6 feet, அதாவது 2 feet 6 இன்ச்சஸ்க்கு வந்து நான் வந்து ஒரு இது கொடுக்குறேன். அதில் வந்து 2 feet 6 இன்ச்சஸில் ஒரு டோர் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதே மாதிரி Trim கமாண்ட் யூஸ் பண்ணி அதை வந்து நான் க்ளோஸ் பண்ணுறேன். இதில் வாலோட ப்ரொஜெக்ஷனை காமிக்கிறதுக்காக Trim கமாண்ட் யூஸ் பண்ணி டோரோட ப்ரொஜெக்ஷனை நான் காமிச்சிட்டேன். அண்ட் then bedroom create பண்ணுறோம். பெட்ரூம் வந்து எப்பவுமே வந்து பாத்ரூம் பக்கத்துலேயே வந்து பெட்ரூம் இருக்கணும். ஸோ பெட்ரூம் வந்து நம்ம ஜஸ்ட் நம்ம ஹால் அளவுக்கே வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பாத்ரூம் ஹால் எல்லாமே க்ரியேட் பண்ணும்போது நம்ம வாஸ்துபடி வந்து க்ரியேட் பண்ணுவோம். In India we are using the vastu, right? அதே மாதிரி வாஸ்துபடி க்ரியேட் பண்ணுவோம். நான் அந்த வாஸ்து பண்ண வீடியோ வந்து நான் அப்கமிங்கில் வந்து வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ அதேமாதிரி ஒரு லைன் க்ரியேட் பண்ணிட்டு Offset பண்ணிட்டு 6 இன்ச்சஸ்க்கு ஒரு வால் க்ரியேட் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம அதை இது பண்ணிட்டு அதே மாதிரி Trim கமாண்ட் யூஸ் பண்ணி அந்த இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி விடுறோம். இப்போ நம்ம வந்து பாத்ரூம்க்கு வந்து ஒரு டோர் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். சேம் அதே மாதிரி நம்ம ஹால் மெயின் ஹால்லேருந்து நம்ம வந்து பெட்ரூம்க்கு என்ட்ரு ஆகணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஹால் க்ரியேட் பண்ணுறோம். அந்த ஹால் வந்து அதே மாதிரி ஒரு 8 இன்ச்சஸ் ப்ரொடக்ஷன் வச்சுட்டு ஸோ சேம் அஸ் நம்ம ஒரு டோர் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும் நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ 2.5, 2.6, 2 feet 6 inches கொடுக்கலாம், இல்லை 3 இன்ச்சஸ் 3 ஃபீட் கொடுக்கலாம், இல்லை 2 ஃபீட். உங்களுக்கு வந்து டோர் எவ்வளோ வேணுமோ அப்படிங்கிறது இதை நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இது பண்ணிவிட்டு Trim கமாண்ட் யூஸ் பண்ணி அந்த டோரோட ப்ரொஜெக்ஷன் வந்து காமிக்கிறோம். ட்ரெண்டிங் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே அடுத்து அதே மாதிரி ஒரு டாய்லெட் ஒரு பெட்ரூம் வந்து சேம் அதே மாதிரி க்ரியேட் பண்ண போகிறோம். சேம் மீன்ஸ் கொஞ்சம் அந்த டைமென்ஷன் சேஞ்ச் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம லைன் கமாண்ட் யூஸ் பண்ணி ஒரு நீட்டான ஒரு இது வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.
ஸோ சேம் அதே மாதிரி நம்ம ஒரு லைன் நம்ம எவ்வளோ டைமென்ஷன் வேணுமோ லைன் க்ரியேட் பண்ணிவிட்டு Offset யூஸ் பண்ணி ஆஃப்செட்டில் வந்து ஒரு அதே மாதிரி கொடுக்குறோம். சாரி, 6 ஃபீட் கொடுத்து நம்ம 6 இன்ச்சஸ் வந்து கொடுக்கணும். ஸோ Offset கிளிக் பண்ணிவிட்டு 6 இன்ச்சஸ்னு கொடுக்கணும். நீங்கள் ஜஸ்ட் கீபோர்டில் ஷிஃப்ட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கொட்டேஷன் மார்க் மாதிரி ஒன்றுக்குள்ளே அந்த ஷிஃப்ட்டுக்குள்ளே சேர்த்து போட்டீங்க அப்படின்னா இன்ச்சஸ் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு வெறும் அந்த கொட்டேஷன் மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா அதை வந்து ஃபீட்டாக கன்வெர்ட் ஆகிக்கும். கரெக்டாக நீங்கள் இந்த லைனில் வச்சு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கிளிக் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் இருக்குது. இதை வந்து லைன் கமாண்ட் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஒரு புது கமாண்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ்டெண்ட் அப்படின்னா EXTன்னு போட்டிங்கன்னா எக்ஸ்டெண்ட் கமாண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். அதாவது நீங்கள் ரெண்டு லைன் நீங்கள் ஜஸ்ட் சாரி நீங்கள் வந்து ஃபில்லட் கமாண்ட் யூஸ் பண்ணணும். ஃபில்லட்டுங்கிற கமாண்ட் யூஸ் பண்ணணும். FILன்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபில்லட்டுங்கிற கிளிக் ஆகிடும். இல்லை மேலே உங்களுக்கு இந்த இங்கே பாக்ஸில் இருக்கும், பேனலில் இருக்கும். நீங்கள் எஸ் எந்த லைன் உங்களுக்கு ஜாயின் ஆகணும் அப்படின்னு வேணுமோ நீங்கள் இந்த ரெண்டு லைனை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபில்லட் க்ரியேட் ஆகிடும். அதாவது எப்படின்னா ஒரு ரெண்டு லைன் வந்து ஜாயின் பண்ணுறோம் without using a line command, we are using the fillet command. நம்ம ஏன் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கமாண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு கம்பெனிக்கு வந்து இப்போ ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த பழகிறோம் அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு வந்து நிறைய கமாண்ட் யூஸ் பண்ணி தான் வந்து ட்ராயிங் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். That's why we are using the different kind of commands. So basic கமாண்ட்ஸ்லாம் வந்து நான் சொல்கிறது தான். இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு ட்ராயிங் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். பட் ஃபார் பெட்டர் சீக்கிரம் நீங்கள் பண்ணணும், உங்களோட ஒர்க் வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய கமெண்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த கமெண்ட் வந்து முதல்ல ஒர்க் வந்து டக்கு டக்குன்னு முடிக்க முடியும். ஸோ நம்ம வந்து பாத்ரூம் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பெட்ரூம் க்ரியேட் பண்ண போகிறோம். நீங்கள் என்றைக்கு வந்து ஒரு பாத்ரூம் க்ரியேட் பண்ணீங்க, ஒரு பெட்ரூம் க்ரியேட் பண்ணீங்களோ அது பக்கத்தில் வந்து ஒரு பாத்ரூம் வந்து கண்டிப்பாக இருக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு 10 ஃபீட்டுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். சேம் அதே மாதிரி Offset கமாண்ட் கொடுத்து நான் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணேன், 9 இன்ச்சஸ் வால் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா இதுக்கு சைடில் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்கிங் வரும். ஸோ இதுதான் வந்து அவுட்ரு வாலாக இருக்கனால நான் வந்து 9 இன்ச்சஸ் வால் கொடுத்து ஒரு பெரிய அவுட்ரு வாலாக அதை ப்ரெஸ் பண்ணுறேன்.
So இந்த இடத்துல வந்து 6 இன்ச்சஸ் வால் தான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நம்ம கிச்சன் ட்ரா பண்ணுவோம், அதனால இந்த 6 இன்ச்சஸ் வால் கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்லிஷ் கமாண்ட் திரும்ப யூஸ் பண்ண போகிறோம். FILL போட்டு என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா ஃபில் டெம்பர் ஆகிடும். Just click the 2 lines. எந்த லைன் நம்ம ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த லைன் ரெண்டே கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபில் கமாண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் Trim கமாண்ட் யூஸ் பண்ணி அந்த சின்ன ஒரு இது மாதிரி இருக்குல்ல, அதை வந்து நம்ம கிரியேட் பண்ணிவிட்டு ஒரு டோர் க்ரியேட் பண்ணுறோம். சேம் நம்ம இது டாய்லெட்டுக்கு எப்படி க்ரியேட் பண்ணோம் அதேமாரி இன்னொரு நம்ம டோர் க்ரியேட் பண்ணுறோம். மேல் எல்லா கமெண்ட்டையும் நம்ம நல்லா பழகிட்டோம் அப்படின்னா வித்தின் 20 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸே நம்ம ஹோல் பிளானே வந்து நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு சிவில் இன்ஜினியரோட ஒரு ஒர்க். ஸோ வித்தின் 20 மினிட்ஸ் நம்ம வந்து ஒரு பில்டிங் வந்து பிளான் பண்ணி காமிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கிச்சன் க்ரியேட் பண்ணணும். ஸோ ஹால் பக்கத்தில் ஒரு க்ரியேட் பண்ணணும். நம்ம ஹாலுக்கு கிச்சனுக்கு வந்து நம்ம டோர் கொடுக்க வேண்டாம், நம்ம ஓப்பனாகவே கொடுத்துடலாம். ஸோ நமக்கு எங்கே ஓப்பனிங் வேணுமோ அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணி கீழே இழுத்து அதே மாதிரி எவ்வளோ தூரம் ஒரு நம்ம 2 ஃபீட் ஆர் 3 ஃபீட் நமக்கு எவ்வளோ ஓப்பனிங்ஸ் வேணுமோ அதுக்கு நம்ம கொடுத்து அந்த இடத்த வந்து Trim கமாண்ட் யூஸ் பண்ணி நம்ம Trim பண்ணிடுறோம். ஸோ அதை வந்து ஒரு ஓப்பனிங் க்ரியேட் ஆகிடும். லைக் this வந்து Trim கிளிக் பண்ணி எந்த இடத்துல வேணுமோ அதை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா ஓப்பனிங் வந்து க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தூரம் நம்ம அதோட ஹால் வேணும், நான் வந்து ஒரு 10 ஃபீட் கொடுக்குறேன். நம்ம கிச்சன் வந்து நம்ம அங்கேருந்து ஸோ இந்த எட்ஜ்லேருந்து எனக்கு ஒரு 10 ஃபீட் வேணும் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி 10 ஃபீட்னு என்ட்ரு பண்ணி என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு லைன் க்ரியேட்டடாக. அதே மாதிரி எங்கே வேணுமோ ஜஸ்ட் ட்ராக் பண்ணி இன்டர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து வால் வந்து 10 நான் 9 இன்ச்சஸ் வால் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து அவுட்டர் வாலாக இருக்க போது. ஸோ 9 இன்ச்சஸ் வால் வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன். கிளிக் பண்ணி வெளியே ட்ராக் பண்ணி பண்ணியாச்சு. ஸோ திரும்ப Trim கமாண்ட் யூஸ் பண்ணி அந்த ரெண்டு எண்ட்லையுமே வந்து வாலை வந்து நான் ஒரு ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து எக்ஸ்டெண்ட் கமாண்ட் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நம்ம வந்து கார் பார்க்கிங் கொடுக்க போகிறோம். That's why we are going to eliminate this 4 lines using the trim command.
இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு இதை கொடுக்க போகிறோம் அப்படின்னால புதுசாக ஒரு லைன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் மேலே போயிட்டு பை லேயர் கீழே ஒரு ஏரோ இருக்குது, அந்த ஏரோவை கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து லோட் கொடுத்தீங்க அப்படின்னா லோடில் வந்து இந்த நம்மளுக்கு என்ன டிஃப்ரெண்ட் டாட் லைன் வேணுமோ அது கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா லோட் ஆகிடும். திரும்ப ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம லைன் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லைன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல இந்த ஏசி ஏடி இருந்துக்கு அந்த கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், லைன் எல்லுன்னு கிளிக் பண்ணி என்ட்ரு கொடுத்தேன் அப்படின்னா லைன் கமாண்ட் ஓப்பன் ஆகிடும். எந்த இடத்துலேருந்து வேணுமோ அந்த இடத்த கிளிக் பண்ணி, ஸோ இந்த வேணுமோ அந்த இடத்துலேருந்து கிளிக் பண்ணி இப்படி ட்ரெண்டிங்க அப்படின்னா ஸோ வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு இது கொடுக்க போகிறோம். ப்ராப்பர்ட்டிஸ் பேனல் எப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா லைனை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணீங்க, மோஸ்ட்லி ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸ் பேனல் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் ட்ராயிங் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் பேனல் ஓப்பன் வச்சுக்கோங்க. ஸோ இந்த லைன் டைப் ஸ்கேல் இருக்குல்ல, லைன் டைப் ஸ்கேலில் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அந்த டிஸ்டன்ஸ், அந்த டாட்ஸ்க்கு பிட்வீனில் இருக்க டிஸ்டன்ஸ் வந்து நம்ம மாற்றுறோம் அப்படின்னா நம்ம லைனை கிளிக் பண்ணி நம்ம டிஸ்டன்ஸ் வந்து மாற்றிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து இதில் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, அதுக்கப்புறம் காரு, அதெல்லாமே வந்து நம்ம வைக்கணும். பெட்ரூம் இதெல்லாமே வந்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன பண்ணுறோம், JDC அதாவது ஆட் சென்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆட் சென்டரை வந்து ENUS அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டருக்குள்ளே டிசைன் சென்டர்னு ஒன்று இருக்கும். டிசைன் சென்டரில் உங்களுக்கு தேவையான எல்லா பிளாக்ஸுமே வந்து இருக்கும். டிசைன் சென்டரில் போகிறீங்க, வெல்டிங்கு, பிளான்ட்டு, எலக்ட்ரிக்கல், கார் எல்லாமே இருக்கும். இதெல்லாமே வந்து இன்பில்டாக வந்து AutoCAD நம்ம கொடுத்தது. நம்ம இது வேணாம், நம்ம வந்து நம்மளோட we need something different அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம க்ரோமில் போயிட்டு இப்போ நமக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னா AutoCAD car blocks அப்படின்னு போட்டோம்னா நிறைய சாஃப்ட்வேர் வரும். அது நம்ம ஏதாவது இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நான் அதை எப்படி பண்ணணுன்ட்டு நான் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்னால் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வச்சு காமிக்கிறேன். ஸோ பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்க்கு வந்து நம்ம அதில் வந்து நிறைய நிறைய இருக்கும், கிச்சன்ஸ், லேண்ட்ஸ்கேப்பிங் நிறைய இருக்கும். நம்மள எது எது வேணுமோ அப்படின்னு பார்த்துட்டு அதில் வந்து இப்போ நான் தேடுறோம் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எங்கே இருக்குது, எது எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் கிடச்சதுக்கப்புறம் நம்ம வைக்க போகிறோம். ஸோ நம்ம தேடலாம், வெயிட் பண்ணுங்க.
ஸோ இந்த ஹவுஸ் டிசைன்ஸில் வந்து இப்போ வந்து டாய்லெட்டோட டாப் நம்ம வந்து நம்ம டாப் வியூலேருந்து தான் நம்ம பிளான் பார்க்குறோம்னா டாப் அதை ஜஸ்ட் என்ன பண்ணுறோம், அது எது வேணுமோ அதை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி லெஃப்ட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி எடுத்து வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா அது ப்ளேஸ் ஆகிடும். நீங்கள் அந்த சின்ன ப்ளூ கலர் மாதிரி இருக்கும், அதை வச்சு மூவ் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் மூவ் கமாண்ட் கொடுத்து மூவ் பண்ணிக்கலாம். நானும் அந்த ட்ராக் பண்ணுறேன். ஆர்த்தோ வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம என்ன சைடு மூவ் பண்ணணும்னு ஆர்த்தோ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எங்கே வேணும் நான் சும்மா உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சைடில் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம காப்பி கமாண்ட் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம ட்ராக் பண்ணி எடுத்துட முடியாதுனால CO அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணி எந்த இடத்துல வேணுமோ அதை கிளிக் பண்ணி நம்ம எந்த இடத்துல வேணுமோ மல்டிபிள் டைம்ஸ் நம்ம அதை வச்சுக்கலாம். நம்ம எத்தனை டைம் வேணுமோ அத்தனை டைம் வச்சுக்கலாம். ஸோ எனக்கு 2 போதும். நான் 2 டைம் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுறேன், டெலிட் பண்ணிடுறேன். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி டெலிட் பண்ணால் ஓகே, அவ்வளோதான். நான் வந்து அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இது வந்து நார்மலாக நம்ம இது பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் நம்ம இது மாதிரி எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்படி தான் வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அது எல்லாமே வைக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம டோர் க்ரியேட் பண்ண போகிறோம். டோர் வந்து நம்ம நார்மலாக ஒரு 3 ஃபீட் ஆர் 2 ஃபீட்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா அதை ஓப்பன் பண்ணுற மாதிரி நம்ம காமிச்சா போதும். ஸோ ஒரு 2 ஃபீட்க்கு நான் ஒரு டோர் வந்து என்ன பண்ணுறேன், க்ரியேட் பண்ணுறேன். 2 ஃபீட் மீன்ஸ் அந்த லென்த்து நம்ம அது ப்ரொஜெக்ஷன் நம்ம டோர்னு அது காமிக்கணும், அவ்வளோதான். ஸோ ஒரு லைன் கமாண்ட் யூஸ் பண்ணி சும்மா ஒரு டோர் மாதிரி ஒரு சின்ன இது வரைஞ்சி 3 பாயிண்ட் ஆர்க் நீங்கள் சர்க்கிள் பாலைன் நீங்கள் லெஃப்ட் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஆர்க் இருக்கும். அது 3 பாயிண்ட் ஆர்க்கு நான் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சின்ன ஆர்க் மாதிரி நான் வந்து கட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேலே டாப் அதை சூஸ் பண்ணி எந்த சைட் கார்னர் வேணுமோ அந்த சைட் கார்னர் சூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கிறேன். அண்ட் then அதை கட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட். அப்போ தான் வந்து ஈஸியாக நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண அவசியம் இல்லை. Trim கமாண்ட் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத Trim பண்ணிடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ரொம்ப சின்னதாக இருக்கனால நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அதை வந்து எக்ஸ்டெண்ட் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த லைனை ஜஸ்ட் மெழுத்து விட்றோம். ஒரு 1 ஃபீட்டுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் கிளிக் பண்ணி 1 ஃபீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் அது வந்து லென்த் ஆகிடும். சேம் அதே மாதிரி அந்த லைனையும் கிளிக் பண்ணுறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து கீழே நம்ம தந்த இதையும் நம்ம மூவ் பண்ணி மூவ் கமாண்ட் யூஸ் பண்ணி அதை மூவ் பண்ணி கொண்டு வந்து வைக்கிறோம். வச்சிட்டோம். அண்ட் then RK வந்து மாற்றுறோம். அதை நம்ம அந்த பாயிண்ட் நம்ம கிளிக் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா மாறிடும். பட் இது மாறிடுச்சு. ஸோ நம்ம டோர் எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன மேனுவல் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ இப்படி தான் வந்து டோர் வந்து க்ரியேட் பண்ணுறோம்.
ஸோ அடுத்து வந்து விண்டோ க்ரியேட் பண்ண போகிறோம். விண்டோ ஜஸ்ட் இதை நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்தா சும்மா ஜஸ்ட் லைன் கமாண்ட் யூஸ் பண்ணி மட்டுமே நான் விண்டோ க்ரியேட் பண்ணுறேன். உங்களுக்கு எங்கே விண்டோ வேணுமோ ஒரு லைன் அந்த சைட்லேருந்து எவ்வளோ 2 ஃபீட்டோ 3 ஃபீட் எவ்வளோ விண்டோ வேணுமோ 3 ஃபீட் கொடுக்குறேன். 3 ஃபீட் கொடுத்துட்டு இந்த சைடு அதை எண்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ சென்டர்லேருந்து திரும்ப லைன் கிளிக் பண்ணி சென்டர்லேருந்து கொடுக்க உங்களுக்கு கிளிக் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் இதுக்கு மேலே லென்த்தை தான் நீங்கள் வச்சுக்கலாம் வேணும்னா. ஸோ நான் அடுத்து வந்து டைமென்ஷன் லீனியர். இந்த கமாண்ட் எதுக்கு அப்படின்னா நம்ம டைமென்ஷன்ஸை வந்து நம்ம ட்ராயிங்கில் காமிக்கணும். ஸோ that நம்ம டைமென்ஷன் லீனியருங்கிற கமாண்ட் யூஸ் பண்ணுறோம். DIM எல்லுன்னு கொடுத்தா டைமென்ஷன் லீனியர் கமாண்ட் வந்து கிளிக் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறோம்னா அது 333 இருக்குது, அது என்ன டெசிமல் இருக்குது, அதை வந்து நம்ம மாற்றணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம், அதை கிளிக் பண்ணி கீழே ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்க்ரோல் டவுன் பண்ணோம் அப்படின்னா ப்ரைமரி யூனிட்ஸில் டைமென்ஷன் யூனிட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இன்ஜினியரிங் நமக்கு எதை வேணுமோ அதை வச்சுக்கலாம். இன்ஜினியரிங் வச்சுட்டா 27 feet 9 inches நம்ம எவ்வளோ கொடுத்தோமோ அவ்வளோ இது வந்து வந்துருச்சு. ஸோ அதுவும் சின்னதாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சின்னதாக இருக்க நம்ம பெருசு பண்ணணும். அதுக்குமே என்ன பண்ணால் டைமென்ஷன் லீனியர்னு கொடுத்து மற்ற சைடுமே வந்து நம்ம அதை மாற்றிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ எதில் வேணுமோ இந்த எண்டு டு அந்த எண்டு எவ்வளோ வேணுமோ அந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணி ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அது வந்துடும். நம்மளுக்கு காமிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுவும் சின்னதாக இருக்குது, இதை தான் பெருசாக காமிக்கணும். ஸோ அதை கிளிக் பண்ணி இதில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் பேனலில் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும், டெக்ஸ்டில் டெக்ஸ்ட் ஹைட்டுன்னு இருக்கும், 2.5 இன்ச்சஸ்ன்னு இருக்குது. அதை ஃபீட்டுக்கு மாத்திரம் 3 ஃபீட்டுன்னு போட்டால் ரொம்ப பெருசாகுது. ஸோ என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதை 1.5 இல்லை 1 ஃபீட் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதே மாதிரி மற்ற எல்லாத்துக்குமே பண்ணணும். ஸோ என்ன பண்ணுறோம், மேட்ச் ப்ராப்பர்ட்டிஸ் இது கமெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டாப் ரைட் கார்னரில் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அதை எதை காப்பி பண்ணுமோ அதை கிளிக் பண்ணி மேட்ச் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்து மற்றதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மாறிடும். அதே மாதிரி இது ஏரோ சின்னதாக இருக்குது. இந்த ஏரோவை மாற்றுறதுக்கு அதை ஏரோ கிளிக் பண்ணி லைன்ஸ் அண்ட் ஏரோஸ்ன்னு இருக்குது, அந்த ஏரோ சைஸை போயிட்டு நம்ம மாற்றுறோம். பற்றி அதே மாதிரி மேட்ச் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்து மற்றதுக்கான ஏரோ சைஸையும் நம்ம மாற்றிடுறோம். இப்படி வந்து மேட்ச் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம், யூஸ் பண்ணுவோம். அண்ட் then இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட் இதை சேவ் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்கு வந்து ஸோ டெக்ஸ்ட்டு கொடுக்க போகிறோம். டெக்ஸ்ட்டு வந்து எப்படின்னா நம்ம உள்ள ஹால், இதுதான் ஹால், இதுதான் டாய்லெட்னு நம்ம கொடுக்கறனால டெக்ஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். அந்த டெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி நமக்கு எவ்வளோ சும்மா லென்த் வேணுமோ கிளிக் பண்ணி இப்போ ஹால் வேணும். ஸோ ஹால்னு டைப் பண்ணி படத்தை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஹால் க்ரியேட் ஆகிடும். பட் அது ரொம்ப சின்னதாக இருக்குது. அதே மாதிரி கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் பேனலில் போயிட்டு டெக்ஸ்ட் ஹைட் இருக்கும், நீங்கள் டெக்ஸ்ட் ஹைட் வந்து மாற்றிக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம சின்னது பண்ணிக்கலாம்.
2 feet kitchen இது பண்ணிடுச்சு. ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் ட்ராக் பண்ணி கொண்டு வந்து கீழே வச்சுக்கலாம். இதை நம்ம ரொட்டேட் பண்ணலாம். ரொட்டேட் பண்ணுறது எப்படின்னா, நம்ம எதை ரொட்டேட் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணி RO அப்படின்னு நம்ம என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா, RO அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா ரொட்டேட் கமாண்ட் வந்து ஆன் ஆகிடும். ஸோ சி எப்படின்னா RO enter, தென் எந்த இடத்துல, அதாவது நம்ம பேசிக் கிளிக் பண்ணுறோம், அதுக்கப்புறம் எவ்வளோ ஆங்கிள் வந்து அது நமக்கு ரொட்டேட் ஆகணும்னு ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ண போகிறோம். நம்ம 45 டிகிரி, 90 டிகிரி, நான் 90 டிகிரி வச்சுக்கேன். ஸோ 90 டிகிரி வந்து ரொட்டேட் ஆயிடுச்சு. அடுத்து இதை சேவ் பண்ண போகிறோம். சேவ் பண்ணுறது எப்படி அப்படின்னா, இது வந்து கண்ட்ரோல் பி, நம்ம கீபோர்டில் கண்ட்ரோல் பின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு Rectangle கமெண்ட் கொடுத்து ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னா அதை வச்சு நம்ம இது வந்து பிடிஎஃபாக சேவ் பண்ண போகிறோம். பிடிஎஃபாக சேவ் பண்ணுறது கண்ட்ரோல் பி கொடுத்து பிரிண்டரில் போயிட்டு நம்ம நேம்னு இருக்கும், அந்த நேமில் வந்து AutoCAD ஹை குவாலிட்டி பிரிண்ட் கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பிளாட் வந்து விண்டோ கொடுக்குறோம். அப்போ தான் நம்ம Rectangle செலக்ட் பண்ண முடியும். விண்டோ கொடுத்து எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் செலக்ட் பண்ணி ஸோ சென்டர் டூ பிளாட் கொடுத்துறோம். அப்போ நம்ம A4 sheet கரெக்டாக இருக்கும். நம்ம லேண்ட்ஸ்கேப் வேணுமா போர்ட்ரேட் வேணுமா நம்ம சூஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரிவியூ கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட இதை வந்து காமிச்சிடும். தென் எனக்கு எப்படி வேணும், எனக்கு போர்ட்ரேட்டில் வேணும். அதனால் நான் திரும்ப என்ன பண்ணுறேன், போர்ட்ரேட் கொடுக்குறேன். போர்ட்ரேட் கொடுத்துட்டு ஓகே ப்ரிவியூ கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து காமிக்கும். Okay, this is my drawing. நீங்கள் இதில் வந்து உங்கள் நேம், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம். அண்ட் then apply okay கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம எங்கே சேவ் பண்ணோம் அப்படிங்கிறத காமிக்கும். நம்ம எங்கே சேவ் பண்ணணுமோ அங்கே சேவ் பண்ணிவிட்டு சேவ் ஓகே கொடுத்தா சேவ் ஆகிடும். எந்த நேமில் சேவ்னும் சேவ் பண்ணிக்கலாம். So this is how we create a plan in AutoCAD. உங்களுக்கு இந்த செஷன் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். Don't forget to follow, don't forget to subscribe and give a like. Thank you.